கல்லூரி மாணவியை வந்து தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிற ஒரு கோர ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு.
அவங்க நிர்வாணமாக அடிபட்டு என்ன தாக்கப்பட்டு, பாலியல் வன்கொடுமை மட்டும் இல்லை, குடிச்சிட்டு போதையில மது போதையில தாக்குற விஷயம் நடக்குதுல்ல. டாஸ்மார்க்கில் சேல்ஸ் குறைஞ்சா ரிவ்யூ மீட்டிங் நடக்குது. இப்ப உணவுப் பொருளை கூட கஞ்சா பொருட்களை கொண்டு வர்றது என்ன, வீட்டு மாடி தோட்டத்துல பயிர் வைக்கிறது. தன்னை அப்பான்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற mkstalin அவர்களுடைய ஆட்சியிலேயே காவலர்களே கற்பழிச்சாங்கன்னா அது தமிழ்நாட்டுடைய மானம் என்பது இந்திய அளவுக்கு பேர் கெட்டு போச்சுங்க. இப்போ நகரத்தின் முக்கிய பகுதி, coimbatore நகரத்தின் முக்கிய பகுதியில நடக்குது. இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த கல்லூரி வளாகத்துக்குள், பல்கலைக்கழகத்துடைய வளாகத்துக்குள் நடக்குது. ஒரு காட்டுல அப்படிலாம் கள்ளச்சாராயம் காய்ச்சி வைக்கிற எங்க வித்தா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய கலெக்டர் அலுவலகத்துக்கு பின்புறம் அம்மா வீட்டுல இருந்து பாட்டி வீட்டுக்கு நடந்து போன குழந்தை என்ன, அதை கடத்திட்டு போய் 2-3 நாள் கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் அந்த குழந்தைய ஓடி வந்து என்ன, அவன் ஏதோ ஃபோன் அட்டன் பண்ண எட்ட போய் அப்ப அந்த நேரத்துல காயத்தோட அந்த குழந்தை ஓடி வந்து மாட்டின விஷயம் நடந்துச்சுல. இதே மாதிரி இதே திருவள்ளூர் மாவட்டத்துல.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா வந்து கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் கல்லூரி மாணவி வந்து அதாவது அவங்களோட ஆண் நண்பரோட பேசிட்டு இருக்கிற அந்த சமயத்துல வந்து ஆண் நண்பரை வந்து ஒரு 3 இளைஞர்கள் அந்த பக்கமா வந்த இளைஞர்கள் வந்து அடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கல்லூரி மாணவியை வந்து தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிற ஒரு கோர ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸுக்கு அப்புறம் பெருசாக இது வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த டாபிக்கை பத்தி விரிவா பேசுறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பத்திரிகையாளர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் பார்த்தோம், அது கொஞ்ச நாள் அப்படி பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதையே வந்து அதுக்கு அடுத்து அடுத்து நம்மளால ஃபாலோ பண்ண முடியல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு coimbatore ல அந்த விமான நிலையத்துக்கு பின்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அப்போ என்ன நடக்குது? ஒரு சீரியஸான ஒரு நடவடிக்கைகள் இல்லாததுதான் இதுக்கு காரணமா?
அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலேயே இவங்க ஒரு அது ஒழுங்கான முறையில செஞ்சிருந்தாங்கன்னா, அதை செஞ்சிருந்தாங்கன்னா வழக்கு பதிவு பண்றது, விசாரணை கொண்டு போறது மட்டும் இல்லைங்க. இப்ப ஞானசேகரனுக்கு என்ன வகையான தண்டனை கிடைச்சது அல்ல எந்த வகை பார்க்கப்பட்டுச்சு என்ன, மீண்டும் மீண்டும் வந்து அதை காப்பாற்றுறதுக்கான முயற்சி, காப்பாற்றுறதுக்கான குற்றவாளி காப்பாற்றுறதுக்கு இது இந்த அரசு பொறுப்பு இல்லை. ஏன் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல எடுத்துக்கோ, கல்லூரிக்குள்ள, கல்லூரி வளாகத்திற்குள்ள என்ன, கல்லூரி வளாகத்துக்குள்ள ஏற்கனவே நிறைய சிசிடிவி கேமராஸ் இருக்கு, பிற செக்யூரிட்டி இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நடந்துச்சு. அடுத்தது இது வந்து உடனே இன்னொரு விஷயம் என்னன்னா, அது நண்பர்களோடு, ஆண் நண்பர்களோடு பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறா, நண்பர்கள் நண்பர்கள் தாங்க, அதற்கு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது அவர்களுடைய சுதந்திரம் சார்ந்தது. என்ன அதையும் ஒரு விஷயமா பேசப்படுறது இருக்குல்ல அந்த பொது சமூகத்துல. அது என்னன்னா, அந்த பெண்கள் மீதான திணிக்கப்படக்கூடிய ஒரு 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 பாலியல் ரீதியாக ஒரு விஷயம் தான் அது. ஏன்னா இதனுடைய தொடர்ச்சியாக அங்கே நடக்கிற குற்றத்துக்கு அதை நியாயப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் வந்து அங்கே தனிமையில் அப்படி இல்லைன்னா என்ன, அங்கே தனியா போய் நின்று பேசிட்டு இருக்கிறதே ஒரு பிரச்சனையாகவும் பிரச்சனைக்குரிய இடமும் ஒரு குற்றத்திற்குரிய விஷயமாகவும் மாத்துவதற்குல்ல. இதுதான் அதே மாதிரியான விஷயம் தான் இப்ப கோயம்புத்தூர்ல பேசிட்டு இருந்தது. அப்ப இப்ப அதுல இங்க ஒருத்தன், அங்க மூணு பேர் வந்து தன் நண்பரை அடிச்சு போட்டுட்டு அந்த பெண்ணை கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணி காவல்துறை முயற்சியில மீட்டாச்சு. ஆனா அவங்க நிர்வாணமாக அடிபட்டு என்ன தாக்கப்பட்டு, பாலியல் வன்கொடுமை மட்டும் இல்லை, என்ன கடுமையாக தாக்கப்பட்டு, அவரும் அந்த ஆண் நண்பரும் தாக்கப்பட்டிருக்காரு, இவரும் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆக இப்படியான விஷயங்கள் சட்ட ஒழுங்கு இவ்வளோ விஷயத்துல செய்யறதுனாலதான் ஏன் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை இவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய mkstalin அவர்கள் இதை செய்யலை அப்படின்னா, ஏன்னா அவர்கள் லாக்அப் டெத்தை 25 தாண்டி போச்சுங்க இந்த ஆட்சியில. லாக்அப் டெத்தை 25 தான் மேல தாண்டிடுச்சு என்ன. ஆக அதுக்கு 25வது டெத் வரைக்கும் ஒரு சாரியாவது கேட்டுட்டு இருந்தார், ஃபோன் பண்ணி சாரி கேட்டார் கடைசியா அந்த நம்ம அஜித்துடைய மரணத்துக்கு. இப்ப 26 Chennai யில் இப்ப நடந்ததுக்கு அது கூட இல்லை என்ன. ஆக இந்த காவல்துறையை வந்து ஒண்ணு சுதந்திரமாகவும் அதே சமயத்தில் ஒரு கட்டுப்பாடோட சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு. இதெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு என்ன, அதாவது அரசியல்வாதிகளுடைய தலையீடு அதுல இருக்கிறதுனாலதான் என்ன காவல்துறையிட என்ன சொல்லுவாங்க, இந்த தலையீடுலாம் இதுக்கு இருக்கிறதுனால தான் எங்களால் இது சரியா செய்ய முடியல, நாங்கள் ஒரு ஸ்பெஷல் டியூட்டி போட்டோம்னா இந்த மாதிரி விஷயத்துல போட வேண்டியது இருக்கு, இப்படி பண்ண வேண்டியது இருக்கு, அப்படியான குற்றச்சாட்டு. ஏன்னா எண்ணிக்கை பற்றாக்குறை, என்ன ஷிஃப்ட் பேசிஸ்ல எங்களுக்கான நேரம் பிரச்சனை, இப்படியான விஷயங்கள் காவல்துறைக்குள்ளேயும் இருக்குது. அது இருக்கிறதுனாலதான் எங்களால் சரியா செய்ய முடியலங்கிறாங்க. என்னன்னா இப்போ எஸ்பி ஆஃபீஸர் இவ்வளோ பேர் இருக்க வேண்டியது இருக்கு, என்ன எஸ்பி ஆஃபீஸுடைய வீடுகளில் இவ்வளோ பேர் இருக்க வேண்டியது இருக்கு, இப்போ அவர்களுக்கான சேவை செய்யக்கூடிய இடத்துல ஏன்னா எல்லாமே காவலர்கள் தான் செய்வாங்க. என்ன அவரோட டிரைவர்ல இருந்து, டிரைவர்னா அவருக்கு எஸ்பிக்கான டிரைவர் வேற, ஃபேமிலிக்கான டிரைவருங்கிறது வேற இல்லை, அது வேற வேற இடம் இல்லை. ஆனால் அது வேற வேற இடமா பார்க்க மாட்டாங்க, இதே டிரைவர்ஸ் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க என்ன மேலதிகாரிகள்.
இப்ப எனக்கு இதுதான் வந்து பற்றாக்குறை காரணங்கிறேன். ஏறத்தாழ tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு வேலை செய்யக்கூடியவர்களை ஒரு 5000க்கும் மேற்பட்ட காவலர்கள் இருக்காங்கன்னு ஒரு புள்ளிவிவரம் சொல்றாங்க, கட்டுரை சொல்லியிருக்காங்க. ஆக இப்ப இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இதையெல்லாம் யார் கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கு? ஒரு 5000 பேர் வீட்டு வேலைன்னா வெறும் காவலர்களுக்கு, அதாவது ஒரு எஸ்பிக்கோ ஏசிக்கோ டிசிக்கோமான வேலை மட்டும் இல்லை, அவர்களுடைய உதவியாளர்களா இருக்கிறவர்களை மட்டும் சொல்ல வரல, அவர்கள் குடும்பத்திற்கு உதவியாளர்களா இருக்கிறாங்கல்ல, அதையே வந்து நீங்க அது அன்அபிஷியல் தான் செய்யறதுங்க. அதை வந்து கட்டுப்படுத்தணுமா கட்டுப்படுத்தக்கூடாதான் என்ன? அப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்திருக்கணும் என்ன? அது போல இந்த கொள்ளை மதுபான பிரச்சனை என்ன? இப்பங்க இந்த ஒரு 2 நாளுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல படப்பை, காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பையில இப்போ சாலமங்கலம் ஊர்ல புதுசா ஒயின் ஷாப் திறக்கிறாங்க. புதுசா ஒயின் ஷாப் திறந்ததுக்கு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகம் பாதகையோட போய் போராட்டம் பண்ணி கலெக்டர் மனு கொடுத்து சண்டை போட்டு வந்திருக்காங்க. அப்ப நான் அதை எடுக்கிறேன், அதாவது ஒயின் ஷாப்பை நிறுத்துவோம், அதாவது டாஸ்மார்க்குகளை மூடுவோம்னு சொன்ன திமுக தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்ததுதான், படிப்படியாக குறைப்போம்னு சொன்னதான். அவர்களை இப்ப புதிதாக 2 நாளுக்கு முன்னாடி இதே படப்பையில திறந்திருக்காங்க. அதுவும் சாலையை ஒட்டி என்ன, அங்க பள்ளி இருக்கு, பக்கத்துல அருகில பள்ளி இருக்கு.
அப்ப சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
ஆமா, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது. ஏன்னா மது போதையில் நடந்து கொள்வதுதான் இப்ப காவலர்களை இப்ப நிறைய பாத்தீங்கன்னா சமூக வலைதள காவலர்களை தாக்குகிறார்கள். யாரே குடிமகன்கள் என்ன அவர்களை குடிச்சிட்டு போதையில மது போதையில தாக்குற விஷயம் நடக்குதுல்ல. அப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த யாரு என்ன? நீங்க மார்க்கெட்டிங் வச்சு இந்த டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ற இடத்துக்கு கொண்டு போறதுக்குல அது மிக மோசமான. இதுக்கு ஒரு கலெக்டருக்கு என்ன உடைய வேலையாங்க? ஒரு தீபாவளியில இவ்வளவு சேல்ஸ் காட்டணும், இவ்வளவு பண்ணணும்னு ஒரு கலெக்டருடைய வேலையாது? அது செய்ய வைக்கிறாங்களே என்ன, இன்டைரக்டா செய்ய வைக்கிறாங்களே, நேரடியா நடக்குதோ நடக்கலையோ, ஆனா இன்டைரக்டா செய்ய வைக்கிறாங்கல்ல. ஒவ்வொரு தடவை சேல்ஸ் குறைஞ்சா, ஏன் சேல்ஸ் குறைஞ்சது ரிவ்யூ மீட்டிங் நடக்குதுங்க. டாஸ்மார்க்கில் சேல்ஸ் குறைஞ்சா ரிவ்யூ மீட்டிங் நடக்குது. அப்ப இதை இந்த மது எங்க கொண்டு போய் நிறுத்தும் என்ன? அப்ப அதை தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. இப்ப இந்த ஒரு
மதுவும் ஒரு பக்கம் பிரச்சனை, அது போக தலையாய பிரச்சனையா இன்னைக்கு இருக்கிறது வந்து போதை கலாச்சாரம்.
ஆமா,
இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் வந்து கூட அதிக அளவுல இனிமே கூட நடக்குமோன்னு பயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பள்ளி குழந்தைகள் மத்தியிலே வந்து போதைப் பொருட்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப என்ன நடவடிக்கைகள் எடுத்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதுக்கப்புறமாவது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
அதாவதுங்க நீங்க போதைப் பொருள்னா வெறும் அந்த கஞ்சா உட்பட என்ன ஒரு சாதாரண உணவுப் பொருள் வந்துச்சு, ஆம்லேட்ல கஞ்சான்னு கொண்டு வந்துட்டாங்க. சாக்லேட்ல கஞ்சான்னு இருந்துச்சு, அப்புறம் அதுக்கடுத்து ஆம்லேட்ல. இப்ப உணவுப் பொருளை கூட கஞ்சா பொருட்களை கொண்டு வர்றது என்ன, விளை நிலங்கள்ல பயிர் வைக்கிறது, வீட்டு மாடி தோட்டத்துல பயிர் வைக்கிறது, இப்படியான விஷயம் நடந்துட்டு இருக்கு கஞ்சா. அதாவது இது எல்லாமே இந்த 4.5 ஆண்டுக்குள்ள திமுக ஆட்சி ஏற்றதுக்கு பிறகு இது மிக அதிகமாக நடக்குது. என்ன ஒண்ணு இல்லைங்க, பாதுகாக்க வேண்டிய காவலர்கள். திருவண்ணாமலை சம்பவம், தக்காளி விற்கிறதுக்கு வேற ஆந்திர மாநிலத்திலிருந்து வந்த வியாபாரிகள் 2 பெண்கள் வந்தாங்க, தாயும் மகளும். அவர்களை அந்த வியாபாரி தக்காளிக்கு அந்த வியாபாரி அந்த பெண்களை திருவண்ணாமலை சேர்ந்த காவலர்கள் 2 பேர் கற்பழிச்சாங்க இல்லையா? ஆக போலீஸே, காவல்துறையே.
போலீஸே இப்படி இருக்கிற
அப்ப காவல்துறையில் கையில் வைத்திருக்கக்கூடிய அப்பாவின் ஆட்சியில் என்ன, தன்னை அப்பான்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற mkstalin அவர்களுடைய ஆட்சியிலேயே காவலர்களே கற்பழிச்சாங்கன்னா அது தமிழ்நாட்டுடைய மானம் என்பது இந்திய அளவுக்கு பேர் கெட்டு போச்சுங்க. என்ன அதுதான் இந்த ஒவ்வொரு சம்பவமும் காட்டுது. என்ன இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
இல்ல, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து வட மாநிலங்கள்ல தான் கேள்விப்படுவோம். இந்த மாதிரி வந்து 3 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றது, இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வந்துருச்சா அப்படி? அப்ப என்ன காரணமா இருக்கும் இதுக்கு?
அதுங்க இது இப்ப எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலைங்க. இப்ப அதாவது ஒரு நெரிசலான என்ன நகரத்தின் முக்கிய பகுதி, coimbatore நகரத்தின் முக்கிய பகுதியில நடக்குது. இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த கல்லூரி வளாகத்துக்குள், பல்கலைக்கழகத்துறை வளாகத்துக்குள் நடக்குது. அப்ப இதுதான், அதாவது நீங்க நான் காட்டுல எங்கேயோ போனாங்க, அங்க இருக்கும்போது ஒரு தப்பு நடந்துச்சு அப்படிங்கும் போது அது ஒரு விஷயம் தான், அதுவும் நடக்கக்கூடாது. ஆனா அதே சமயத்துல அதுவா சரி அங்க காடு இது நேரம் இரவு நேரம் இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். ஆனா மைய பகுதியில நடக்கும்போது எப்படிங்க இது பண்ணலாம்? அதாவது எல்லாமே இப்ப அந்த திமுக ஆட்சி காலத்துல இது கடலூர்ல இது கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு இல்லையா? எங்க நடந்துச்சு? கலெக்டர் அலுவலகத்துக்கு பின்னாடி எங்கோ ஒரு மலை மேல ஒரு காட்டுல அப்படிலாம் கள்ளச்சாராயம் காய்ச்சி வைக்கல. எங்க வித்தா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கடலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய கலெக்டர் அலுவலகத்துக்கு பின்புறம்
அந்த அளவுக்கு அதிகாரிகள் மேல பயம் இல்லாம போயிடுச்சு.
பின்னாடி அரசியல்வாதிகள் துணை இருக்காங்களா? அது யாருடைய பேர் திரும்ப திரும்ப அதுல வச்சுச்சு? திமுக எம்எல்ஏ சார் ரிஷிவந்த் எம்எல்ஏ வசந்தன் கார்த்திகேயன் பேர்தல் அது அடிபட்டுச்சு, அவருடைய துணையில தான் அது நடந்துச்சுன்னு அதே குற்றவாளியை வெளியே விட்டு அந்த குற்றவாளியே என்ன மீண்டும் கைது பண்ணாங்க. அதாவது ஒரு 100 ஒரு 90 பேருக்கு மேற்பட்ட மரணம் அதுல வந்துருச்சு அந்த கள்ளச்சாராயம் குடிச்ச விஷயத்துல. அந்த கள்ளச்சாராயம் குடிச்ச விஷயத்துல கைது செய்யப்பட்ட விற்பனை செய்தவரை கைது செய்யப்பட்டாங்க. அதே அந்த அப்புங்கிறவர் மீண்டும் விடுதலையாகி மீண்டும் கள்ளச்சாராயம் வித்து மீண்டும் கைது செய்யப்படுறாரு. அப்ப எப்படி இருக்கு பாருங்க, ஒரு சாவு, ஒரு 80 மேற்பட்ட சாவுக்கு காரணமானவர் அவர் கைது பண்ணிட்டு திருப்பி ஏன் வெளியே விடுறீங்க? அப்ப அந்த அளவுக்கு தான் இவர்கள். ஏன்னா அதுதான் செல்வாக்குங்கிறது, அதுதான் அந்த அரசியல் தலையீடுங்கிறது. யார் தலையீடு? வசந்தம் கார்த்திகேயன் திமுக எம்எல்ஏ உடைய தலையீடு. ஏங்க, ஒரு எம்எல்ஏ உடைய மருத்துவமனையில கிட்னி திருடுறாங்களா? நான் அவர் வெளிப்படையா வந்து அதை சொல்றாரு, நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினா நாமக்கல்ல யாருக்குமே கிட்னியே இருக்காதுன்னு பேட்டி கொடுக்குறாங்க ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ. அந்த அந்த அளவுக்கு தைரியமா பேசக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா இவர் நடவடிக்கை எடுத்துக்கணுமா, எடுத்துருக்க கூடாதா? என்ன, அனைத்து கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் அனைத்தையும் நீக்கிறேன்னு சொல்லியிருக்கணுமா, சொல்லக்கூடாதா? மருத்துவமனையில் இனிமேட்டு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ண அனுமதி இல்லைன்னு மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்றார், துறை அமைச்சர். என்ன, அவர் மீது அந்த அந்த திமுக எம்எல்ஏ மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அது செய்யணுமா வேணாமா? ஆக சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. குழந்தைங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு குழந்தை தான் வீட்டுல அம்மா வீட்டுல இருந்து பாட்டி வீட்டுக்கு நடந்து போன குழந்தை, என்ன அதை கடத்திட்டு போய் 2-3 நாள் கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் அந்த குழந்தைய ஓடி வந்து என்ன அவன் அவன் ஏதோ ஃபோன் அட்டன் பண்ண எட்ட போய் அப்போ அந்த நேரத்தில் காயத்தோட அந்த குழந்தை ஓடி வந்து மாட்டின விஷயம் நடந்துச்சுல இதே மாதிரி இதே திருவள்ளூர் மாவட்டத்தில். என்ன, அப்ப இந்த அளவுக்கு குழந்தையை கூட கற்பழிக்கிற அளவுக்கு இந்த மாறிடுச்சுன்னா நடவடிக்கை எடுக்கணும். ஒரு தவறு நடக்கும், ஆனால் தவறைக்கு இவர்கள் எடுக்கிற நடவடிக்கை வச்சு இந்த இதாகும்ல, அடுத்து அடுத்து தப்பு நான் நடக்கும்போது செய்ய மாட்டான்ல, அத்தவன் பயப்படுறான்ல, ஐயோ இது இப்படி ஆயிடுங்க.
அடுத்த தவறு நடக்கும்.
ஞானசேகரன் என்னங்க தண்டிக்கப்பட்டார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிப்பில் ஈடுபட்ட அந்த ஞானசேகரன் என்ன தண்டனை பெற்றார்? அப்ப அந்த தண்டனை தானே இந்த மக்களுக்கு இதா இருக்கும், ஒரு பாடமா இருக்கும் இந்த குற்றம் செய்யறவர்களுக்கு. ஆக இந்த அரசு அப்படி செய்யற அரசா இல்லை. அப்படி இல்லைங்கிறதுனாலதான் என்ன பண்றாங்க, இது போன்ற விஷயம் தொடர் கதையாகுது. இது 10 நாளைக்கு முன்னாடி கூட அவளை திருவண்ணாமலையில காவலர்களாலே கற்பழிக்கப்பட்டது. என்ன, அடுத்த 10 நாள்ல இப்படி இன்னும் ஒரு கற்பழிப்பு. என்ன, இது வந்து வெளியே தெரிகிற கற்பழிப்புன்னு தெரியாம புகாருக்கே வராம இருக்கிறது எத்தனை இருக்கும், வெளியே சொல்லிக்க முடியாம எத்தனை இருக்கும், சொல்லு இதை சொன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு அஞ்சு இருக்கிற பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. ஆக இதையெல்லாம் கணக்கில் எடுத்தா இந்த ஆட்சி என்பது இவர் அப்பான்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கே மிக அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை வச்சிருக்கிறது வேதனைப்படணும் அவர், இது அவர் வேதனைப்படணும். இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன, இது எதையுமே நடவடிக்கை எடுக்காம, ஏன்னா ஞானசேகரன் யாரோ ஒருத்தர் இல்லைங்க, நீங்க கட்சிக்காரனா ஒத்துங்க ஒத்துக்காம போங்க, உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாசுவோடு தொடர்புல இருக்கிறார், மாசுவோடு நெருக்கமான அனைத்து புகைப்படங்கள் இருக்கு, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு கூட பிரச்சாரத்துக்கு போறாரு, பிரச்சார வாகனத்தில் போறாரு, பைக்ல பின்னாடி பிரச்சாரம் போறாரு, உணவு பொட்டலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு விநியோகிக்கிறாரு, எல்லா புகைப்படமாக வீடியோக்களாக வெளியே வருது.
அதனால நடவடிக்கை இல்லையா?
அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? என்ன? ஆக எல்லாமே, அதாவது ஒரு கைது பண்ணிட்டாவே அது நடவடிக்கை கிடையாதுங்க. ஒரு கைது பண்ணிட்டா என்னென்ன வழக்கு போட்டீங்க, என்ன பண்ண போறீங்க, எந்த விதமான வழக்கு போட்டிருக்கீங்க, அந்த எஃப்ஐஆர் எப்படிங்க வெளியே விட்டீங்க? அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சா இல்லையா? அண்ணாமலை கூட அதை பேசினார் வெளியே வந்த சமயத்துல. என்ன ரகசியமா வச்சிருக்கக்கூடிய எஃப்ஐஆர்னா அந்த குளம், அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த அண்ணாமலையிலிருந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய எதிர்காலம் ஒண்ணு இருக்குல்ல, அது அந்த அந்த எதிர்காலம் கேள்விக்குறியாகுதா? அவரோட தனி அவருடைய யாரு என்ன பேரு அந்த விவரங்கள்லாம் வெளியே வரும்போது இப்போ அவர்கள் எப்படிங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது, அவரோட வாழ்க்கை எப்படி போறது? அப்ப இதையெல்லாம் இப்ப இதெல்லாம் காவல்துறை கையில வச்சிருக்க நான் கண்டுபிடிச்சிருக்கணுமா வேணாமா? அல்லது இப்படி நடந்திருந்தா என்ன இருக்கு? இதே அம்மா ஆட்சி நடந்ததா என்ன தெரியுமா இருக்கும்? ஒரு வேளை இப்படியே நடந்திருக்குன்னு வச்சுங்களேன், ஏன் டிஜிபியை மாத்திருவாங்க. நீங்க வெறும் எஸ்பி ஏசி டிசியை மாத்துறதுல விஷயம் என்ன, டிஜிபியை மாத்துவாங்க. இது அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு. இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா உடனே டிஜிபியை மாத்துறது, ஐஜியை மாத்துறதுங்கிற வேலைகளை செஞ்சு துறையை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க. ஒரு தவறு நடந்தா ஐயோ இப்படி நடந்துச்சு, இனிமேட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயந்து காவல்துறை நடக்கும். தைரியமா காவலர்களே போய் கற்பழிக்கிற இடத்துக்கு வருதுன்னா திருவண்ணாமலையில எப்படி காவல்துறை இருக்குங்க லட்சணம் தெரியுதுல்ல. அது இந்த அரசு எப்படி நடந்துக்குதுன்னு.
பாதுகாப்பு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இன்னொரு இடத்துல வந்து ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு வந்திருக்கு. அதாவது ஸ்வச் அந்த இதுல இருந்து, அதாவது Chennai யும் மதுரையும் இன்னைக்கு வந்து பேப்பர்ல பார்க்கும்போது என்னன்னா, மதுரை வந்து நம்பர் 1 சிட்டி எதுலன்னா அசுத்தமான நகரங்களோட பட்டியல்ல. Chennai க்கு வந்து 3வது இடம் இருக்கு. அப்போ பார்த்தா நம்பர் 1 மதுரை அப்படிங்கும் போது அப்போ அதுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னன்னா, சரியான திட்டமிடல் இல்லை, கழிவு மேலாண்மை சரியில்லை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சிருக்காங்க. அப்போ இந்திய அளவுல வந்து அசுத்தமான நகரங்கள் பட்டியல்ல மதுரைக்கு இன்னைக்கு வந்து முதலிடத்துக்கு வருது. அப்போ Chennai வந்து நம்ம சிங்கார Chennai ன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கோம், Chennai 3வது இடத்துல இருக்கு. அப்போ இந்த நகரங்கள் தூய்மையாகவே கூட இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இது தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை பார்த்தோம், போராட்டம் அவ்வளவு பண்ணியிருந்தாங்க என்ன. ஆனால் இந்த அரசு என்ன நடந்துச்சு, என்ன அவங்களை கையாண்டுச்சு? ஒண்ணும் இல்லைங்க. தூய்மை பணியாளர் காலையில வேலைக்கு போகும்போது மின்சாரம் தாக்கி இறந்துடுறாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி Chennai யில நடந்துச்சு. அப்ப அதுக்கு எது அந்த அந்த விஷயத்தை பாதுகாப்பாக செய்வதற்கான எந்த நடைமுறையும் இல்லை. கிளவுஸ் கூட இல்லைங்க அவங்களுக்கு. சரியா கிளவுஸ் சப்ளை செய்யப்படலாம். தூய்மை பணியாளர் போராட்டத்தில் அவர்கள் வச்ச கோரிக்கை, அவர்கள் வச்ச போராட்டத்தில் அவர்கள் வச்ச கோரிக்கை, எங்களுக்கு சரியான கிளவுஸ் இல்லை, நேரத்துக்கு உணவு இல்லை, என்ன நேரத்துக்கு உணவு சாப்பிடுவதற்கான நேரம் கிடையாது, அது நேரம் ஒதுக்கி தரலன்னா காலையிலேயே நாங்கள் வந்துடுவோம், விடிகாலம் 5 மணிக்கெல்லாம் நாங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வெயில் ஏறதுக்குள்ள எல்லாம் 10 மணிக்கு மேலே வீட்டை கதவுகளை சாத்திட்டு வெளியே போயிடுவாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால ஒரு 8:30 9க்குள்ள நாங்கள் ஒவ்வொரு வீடுகள்லையும் வாங்கி ஆகணும் அப்படிங்கும்போது ரொம்ப அதிகாலையிலேயே வந்துடுவோம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய எங்களுக்கான அடிப்படை உரிமைகளை செஞ்சு தரல என்ன அப்படின்னு தூய்மை பணியாளர்களுக்கு போராட்டத்துல கோரிக்கை வச்சாங்களே, என்ன பண்ணீங்க? ஒரு 13 நாள் போராட விட்டதே பெரிய தியாகம்னு சொன்னீங்க. என்ன உள்ள புகுந்து அடிச்சு அவர்களை இது பண்ணிட்டு அதே தூய்மை பணியாளர் ஒரு ஒரு சின்ன அணியை வச்சு ஒரு போய் முதல்வரை சந்திச்சு முதல்வர் வந்து எங்களுக்கு நன்றி தெரிவிச்சார், இந்த திட்டங்களை எங்களுக்கு கொண்டு வந்தார் அப்படின்னு சேகர் பாபு ஒரு ஏற்பாட்டில் ஒன்று பண்ணார் இல்லையா? அப்ப இப்படி ஜோடிக்கக்கூடிய ஒரு நாடகம் ஆடக்கூடிய அரசாக இது இருக்கும்போது எப்படி வந்து இது இந்த சுத்தத்தை நோக்கி நகரும்? ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இவ்வளவு பெண்ணுங்கள, இப்ப வெள்ளம் வந்துச்சுல்ல, இப்ப மழை பெஞ்சது இல்லையா, இந்த மழையில வடிநிலை வார்த்தைக்கு எதுக்கு தூய்மை பணியாளர்களை பயன்படுத்துனீங்க? அந்த தூய்மை பணியாளர்கள் வேணான்னு அவர்கள் நிரந்தர பணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, செஞ்சிருக்கணும்ல. என்ன இதே போலதான் மதுரையில ஒவ்வொரு ஒரு கழிவு மேம்பாடுனா இது எங்க போய் கலக்கணும்? என்ன ஒண்ணு இல்லைங்க, 90% உடைய பணி நடந்து போச்சு. உள்ளாட்சி அமைப்புகள் தமிழகம் முழுக்க, Chennai யில மட்டும் இல்லை தமிழகம் முழுக்க நடந்து போச்சுன்னு இது சொல்றாங்க, சட்டமன்றத்துல தெரிவிக்கிறாங்க. அப்ப அதே போல திமுக தான் கொடுத்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றிட்டோம் 90% சொல்றாங்க. இப்படி சொல்றவங்க என்னாச்சு? இவருடைய கழிவு மேலாண்மை என்னாச்சு? என்ன இப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த கழிவு மேலாண்மைக்குள்ள அரசியல் நடக்குது. அதுதான் நம்ம வந்து சவுக்கு சங்கர் வீட்டுல போய் தாக்குனாங்களா? எதுக்காக தாக்குனாங்க? கான்ட்ராக்டர்ல கிடைக்கிற கான்ட்ராக்ட்ல இந்த வண்டி வாங்குறதுல அதுல வாங்குறதுல ஊழல் நடந்துச்சுன்னா அம்பலப்படுத்துறாரு. அப்ப அந்த அம்பலப்படுத்துவதற்கு எதிராக தான் அவருடைய வீட்டுல போய் தாக்குனாங்க. என்ன அப்படிங்கும் போது இது எந்த வகையில இதா இருக்கும்? ஒரு நிர்வாகம் என்பது ஊழலற்ற லஞ்ச லாவணியற்ற துறையாக இருந்தால் தானே அது வந்து இருக்கும். அதாவது அதுதான் நான் சொன்னேன், இந்தியாவுக்கே இவர்கள் வந்து அசிங்கப்படுத்துறாங்க. இந்தியாவுக்கே திமுகவின் ஆட்சி அசிங்கமாக இருக்கு. என்ன அதாவது இந்தியா முழுக்கவே நம்ம கேவலப்பட்டு நிற்கக்கூடிய இடத்துல இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள். என்ன பழம்பெரும் நகரம், அதாவது வரலாற்றிலேயே பழம்பெரும் நகரம் மதுரை. என்ன அந்த பழம்பெரும் நகரத்தை ஒரு குப்பை நகரமாக என்ன இன்னைக்கு கேள்விப்படும் போது நம்மளுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? என்ன கோயில் நிறைந்த நகரம் தமிழ்நாட்டுல என்ன மதுரை, அப்படி பேர் பெற்ற அப்படி இருக்கக்கூடிய மதுரை நகரத்தை இன்னைக்கு ஒரு குப்பை நகரமா வந்து இன்னைக்கு அறிவிக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த திமுக அரசனுடைய தோல்வியை தான் அது காட்டுது. என்ன எனக்கு தெரிஞ்சு அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு மீண்டும் மீண்டும் செய்யறாங்க. ஏன்னா ஒரு முறை கூட அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில்லை. அதன் அடிப்படையில அவங்க அடிக்கிற கொள்ளை இது இருக்கும் போதே ஆட்சி இருக்கும்போதே அடிச்சுக்கும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் திமுகவும் திமுக ஆட்சியாளர்களும் செயல்பட்டதான் சொல்றோம். என்ன சொல்றாங்க. அதன் அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா இங்க கூட வெறும் போராட்டம் மட்டும் இல்லை, அதுக்குள்ள ஊழல் நடந்ததை அம்பலப்படுத்தியவர்கள் எல்லாம் வீடு புகுந்து தாக்கப்பட்டார்கள்.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி.
மிக்க நன்றிங்க.